பந்தல்ல ஒரு நாங்கள் வேலி மாதிரி போட்டு படுறதும் விடலாம். வேலி மாதிரி போட்டு அதில் வேலியிலேயே விடலாம்.
அப்படியா? ஆ
இது பந்தல் ஒரு வருஷம் கீழே இருந்தா ஆனால் இதுவும் குழவி விடுவதில்லை. குழவி வந்து குத்துனா அந்த அவ்வளவும் அவ்வளோ சரி. பாருங்க, இதெல்லாம் ஒரு நோயா? நீங்கள் குருவி ஜவாதி இதெல்லாம் ஒரு குருவி ஜவாது.
ஆ குருவி சென்று என்ன?
இதெல்லாம் நீ வட்டி வட்டியில் வீச வேண்டியா
ஓ ஓ ஆனால் வந்து இப்போ காய்ச்சிருக்கிற அந்த பருவம், அந்த ஆயக்கூடிய பருவம் கூட ஆயாமல் அப்படி இருக்கு என்ன?
அப்படியே இருக்கு. நான் சந்தைப்படுத்தி கொள்ளல. இங்கே நாங்கள் பெரும் பூசணி அதை விரும்பி சாப்பிடுவோம்.
ஓ
சக்கரை பூசணி சொல்கிறோம்.
ஆ
இப்போ தம்புள்ள பூசணி சின்ன இனம் வந்துடுது.
ஓ
அப்போ பெரும் பூசணின்னா வட்டி அவன் வச்சு நான் எத்தனை நாள் கொடுக்கணும் மக்களுக்கு பங்கு போட்டு.
ஓ
இப்போ வேண்டா கணக்கான பூசணிக்காக தூக்கி கொண்டு போகுது. கத்தரி வந்து தம்பி அது பராமரிப்பு போடுது. அது கத்தரிக்கு வயசை கணக்கு வைக்கல.
ஆ
7 வயசுன்னு சொல்லி எங்கிற பழைய ஆக்கள் 7 வயசு இருக்கிற காய்க்குமா அதை வட்டி வட்டி பராமரிக்கணும்.
அப்படியா? வணக்கம் ரோவுலே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், நான் தோட்டத்துக்காக நிற்கிறேன். தோட்ட வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அச்சுவேலி பகுதி. அது வந்து ஆவரங்காலுக்கும் அச்சுவேலிக்கும் இடைப்பட்ட பகுதிக்காக நிற்கிறேன். குறிப்பாக சொல்ல போனால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியிலிருந்து கிட்டத்தான் இந்த தோட்ட வழி இருக்குது பாருங்கோ. மிகப்பெரிய தோட்ட வழி. இந்த தோட்ட வழிக்குள்ள நிறைய பயிற்சிகள் நடக்குது. குறிப்பாக சொல்ல போனால் கத்தரி இருக்குது, அதை விட வெண்டி, பாகல், மிளகாய், அதை விட புடலங்கான்னு சொல்லி வந்து நிறைய பயிற்சிகள் நடக்குது. இப்போ நாங்கள் இந்த தோட்ட வழியை சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்த்து போட்டு இங்கே இருக்கிற இந்த விவசாய மேலே சந்தித்து இங்கே தோட்டங்கள் என்ன மாதிரி நடக்குது, இங்கே விவசாய அனுபவங்களை பற்றி எல்லாம் வந்து கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளே. இதுவரைக்கும் SP SEELAN VLOGS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் அதிகமாக கத்தரி செடிகள் நிற்கிது பாருங்கோ. நிறைய கத்தரி செடி நிற்கிது. இங்கே 2-3 தோட்ட பகுதி இருக்குது கத்தரி தோட்டம். ஆனால் அதுக்குள்ளே பார்க்க போனால் நிறைய கத்தரி செடி தான் நிற்கிது பாருங்க. ஒரு கத்தரி தோட்டம். அதை விட அங்காலயம் பார்த்தோம்னு சொன்னால் கத்தரி தோட்டங்கள் இருக்குது. அப்படியே இந்த பகுதியில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல புடலங்காய் இருக்குது. அதை வந்து கட்டையின புடலங்காய் பயிர் இருக்குது. காயெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கோ. இப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து வந்தோம்னு சொன்னால் இந்த பகுதியில் இங்கே பார்க்க போனால் மிளகாய் கண்டு வச்சிருக்குது பாருங்கோ. மிளகாய் கண்டு வச்சிருக்குது. அப்படி அங்கால பார்க்க போனால் கத்தரி பயிர் நிற்கிது. நான் சொன்ன மாதிரி கத்தரி நிறைய நிற்கிது. அதுவும் வந்து காய்ச்சிருக்குது. அங்கால ஒரு அம்மா இருந்து புல்லதை பிடிங்கன்னு இருக்கிறா. நாங்கள் இப்படியே இப்போ இந்த பகுதிக்கு தான் போக போகிறோம். பார்க்கலாம் அங்கால என்னென்ன பயிர்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும் சொல்லுங்க ஐயாவுக்கு.
என்ன ஐயாக்கு
எனக்கு குரு.
குரு.
ம்.
இந்த பகுதிக்கு என்ன பேர் ஐயா?
இது நீங்கள் அச்சுவேலி நவோதயா வீதி என்று சொல்லலாம்.
அச்சுவேலி நவோதயா வீதி.
நவோதயா வீதி என்று
இது இந்த மெயின் ரோடு தானே என்ன? பருத்தித்துறை யாழ்ப்பாணம் ரோடு என்ன?
பருத்துறை யாழ்ப்பாணம். ம்
ஆனால் பார்க்க ஒரு அதிசயம் தானே. இப்போ அந்த மெயின் ரோட்லேயே ஓரமாக பார்த்தா நல்ல ஒரு அழகான தோட்ட வழியாக தான் இருக்கு என்ன?
ம் ஓ
இது என்ன ஃபுல்லாக எல்லா தோட்ட வழி இதில் ஃபுல்லாக உங்களோட இல்லை ஒவ்வொரு ஆக்கண்டியோ?
இல்லை இல்லை, வெவ்வேறு ஆக்கள் செய்யணும். இல்லை, வெவ்வேறு ஆக்கள்.
ஒவ்வொரு ஆக்கம் என்ன? இதுக்குள்ளே வந்து என்னென்ன பயிர் ஐயா நிற்கிது? அது கத்தரி என்ன?
கத்தரி நிற்கிது, தக்காளி நிற்கிது. இஞ்சால
ஓ, நீங்கள் செய்கிறது வந்து
நாங்கள் இப்போ நிற்கிறோம் முளையாண்டு நிற்கிது.
இது மிளகா.
அங்கால கத்தரி, தக்காளி, கீரை போட்டுருக்குறோம் கத்தரிக்கு.
ஆ ஆ ஆ ஃபுல்லாக இப்போ இந்த எல்லாம் செய்கிறது.
அங்கால புடலை நிற்கிது. ஆ
இப்போ நீங்கள் என்ன மிளகா வைக்கிறீங்க?
மிளகாண்டு.
மிளகா. இது என்ன இந்த தான் வைக்கிறீங்களோ ஐயா?
இல்லை இல்லை, இது இப்போ நாங்கள் நட்டு இப்போ சாரி பாத்தி ஆகுறோம் கொத்தி.
மிளகா.
ஓ
இப்போ மிளகா நீங்கள் என்ன நாற்று மிளகான்றது வந்து வச்சு வச்சு வைக்கிற என்ன வச்சு எத்தனை நாள் இது செய்கிற நீங்கள்?
மேடையிலேருந்து இருக்கிறோம். ம். நாங்கள் ஒரு 22 23 நாளையில் நாற்று பிடிங்கி நட்டு போடுவோம்.
நட்டு
நட்டு போட்டு இப்போ வந்து நாங்கள் தண்ணியை ஊற்றி இப்போ வந்து சாரி கணக்கு வேறு சாரி பாத்தி ஆக்குறோம்.
எத்தனை நாளை பிறகு நீங்கள் இப்படி பாத்தி கட்டுற இது வரும்?
அது நாங்கள் 8 நாளைக்கு பிறகு ரொம்ப வைப்போம் பதலை.
ஓ ஓ
அதில் பிறகு நாங்கள் பார்த்துட்டு ஒரு 15 நாளைக்குள்ளே பதியாக்கி போடுவோம். கண்டு வளர்கிறதுக்குன்னா செய்வோம் நாங்கள் பார்த்து.
அப்படியா? எத்தனை ஆண்டு இதுக்குள்ள இப்போ மிளகா இருக்குது?
இப்போ நாங்கள் என்ன இல்லை, எங்களுக்கு ஒரு 300 வண்டி இருக்குது.
300.
ஓ
அதுக்கு அங்கால இருக்கிறது
அங்கால அது கத்தரி.
கத்தரி என்ன? இப்போ இது வந்து ஏன் நீங்கள் வந்து மிளகா செய்கிறீங்களானே?
ஓ
இப்போ மிளகா செய்கிறவங்க வந்து சரியான சீசன் இந்த சீசன்
சரியான மாரடி செய்யணும், சரியான செய்யும்.
மார்கழி. இப்போ நீங்கள் செய்கிறது வந்து என்ன சரியாக வரும்?
இப்போ இந்த விதை இருக்கல்லோ, இந்த விதை நாங்கள் மாரடிக்க போட்டு நட்டுனாங்கள்.
ஓ ஓ ஓ
அது விதை மிஞ்சி போச்சு. அந்த விதையாக போட்டு தான் நாங்கள் இப்போ திருப்பி இங்கே நடுறோம். எடுத்து நட்டு பார்ப்போம் இந்த தரைக்கு என்ன மாதிரின்றதை நாங்கள் ஆராய்ச்சி செய்கிறோம்.
அந்த மிச்ச கோழி தான் ஒட்டி அதான் அடுத்து தான் நாங்கள் இப்போ இது வைக்கிறோம்.
ஓ
நல்லா இருக்கு எங்களை பார்க்க வெறும் போல கிடக்குது, கை கொடுக்கும் போல கிடக்குது.
வருமானம் விடுறீங்க. உங்களோட அனுபவத்தில் பார்க்க தெரியுது.
அனுபவத்தில் அதெல்லாம் நாங்கள் பாடுபட்டு கொண்டு நிற்கிறோம்.
சரி, இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் விவசாயம் செய்றீங்களானே, எத்தனை வயசுல நீங்கள் ஆரம்பிச்ச விவசாயம்?
ஓ, நான் இப்போ 17 வயதுல வந்து இப்போ எனக்கு 66 வயசு ஆகுது.
சும்மா பாருங்க, இப்போ 14 வயசுலேருந்து நீங்கள் விவசாயம் செய்றீங்கன்னு சொன்னால் உங்களோட அனுபவத்துக்கு தெரியும் தானே?
சரி, ஓ இனி சூழ்நிலையை பொறுத்து மழை ஆற சூழ்நிலையை பொறுத்து அழிஞ்சாச்சு ஒழிய மாற்றத்தை பொறுத்து.
தெரியும் என்ன? அது காலையில மாற்றத்தை பொறுத்து வரும் என்ன? அப்படியா? இப்போ இதுக்கு முதல்ல தரையில் என்ன இருந்தது?
இதுக்கு மேல் வெங்காயம் இருந்தது.
ஆ
பழம் வைக்கலாம், வெங்காயம் வைப்போம், பீட்ரூட் வைப்போம், சாதம் வைப்போம்.
ஆ ஆ அப்படியா? கிட்டத்தட்ட இதுக்குள்ள எத்தனை பேரியா அந்த இதெல்லாம் செய்கிறது?
இதுக்கு தம்பி செய்கிறாண்டா நாங்கள் ஒரு 25-30 பேரை பார்க்கலாம், ஆக்கலாம். அங்கே ஆனு
அப்படியா? இப்போ அந்த அந்த சும்மா இருக்கிற நிலம் அதெல்லாம் வந்து முதல்ல தானே செய்கிறது
அதெல்லாம் செய்யறதோட அந்த இதோடய விட்டுருக்கு. நாங்கள் அதுக்கு அது பக்கத்தில் அதை அடைச்சிருக்கு, வண்டி வச்சிருக்குன்னு வண்டி.
வண்டி அங்கால ஒவ்வொருவரும் வந்து ஒரு ஒரு சீசனுக்கு ஒன்று வைப்பிடம் என்ன?
மற்ற அதில் எங்கால பூஜனி அங்கால வண்டி நிற்கிது, எங்கள் அங்கால தக்காளி நிற்கிது.
அப்படியா?
தக்காளி இந்த முறை வெக்கைக்கு வர மாட்டேங்குது எங்களுக்கு. தக்காளி கை கொடுக்க இல்லை, வெயில் வெக்கையால் அது இந்த முறை எங்களுக்கு எல்லாம் சுருண்டு போயும்.
தக்காளி என்ன இப்போ வெயில் கூடன்னு சொன்னால் வராதோ?
அங்கே மஞ்சி அதில் அவா இருக்கிறதெல்லாம் சுருண்டு போய் தக்காளி எவ்வளோ பாடுபட்டும் எடுக்கல.
தக்காளியோ வராதே?
அது இப்போ திருப்பி கொஞ்சம் நாற்று போட்டிருக்கிறோம், முயற்சி பண்ணி பார்க்க மாட்டோம். ஆனால் அது வெக்க காலத்தில் வேற ஆரம்பிச்சு சொல்லின்னு.
தக்காளியோ? அந்த மாதிரி பிரச்சனை என்ன? கத்தரி என்ன மாதிரி போகுது இப்போ?
கத்தரி நல்லா இருக்குது, ஆனால் விலைதான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
இப்போ இது வந்து இப்போ இங்கே வந்து நீங்கள் செய்கிற கத்திரி இருக்கு தானே, இது வந்து என்ன கத்திரின்னு சொல்கிறது?
ஓ, இது நாங்கள் தம்பி இது அங்கே தம்பிள்ள கலப்பண்டான் வரும் எங்களுக்கு. அந்த இதில் தம்பிள்ள கலப்பினம் தான் போட்டு விடுறது பாக்கெட்டில்.
ஆ ஆ
ஆனால் எங்கே எங்கே இருந்து வருதுன்னு தெரியல.
ஆ இப்போ இந்த இந்த நிற கத்திரியும் செய்கிற நீங்கள், இந்த வெள்ளை மற்ற கத்திரி செய்கிற இல்லை
ஓ, என்ன வெள்ளை கத்தரி செய்வோம். அது இப்போ எங்களுக்கு இதுதான் கை கொடுக்குது.
கூடுதலாக இதானா என்ன?
இதுதான்
இப்போ இது என்ன இப்போ கத்திரி வந்து எத்தனை செடி நிற்கும் மொத்தமாக? பார்க்க நிறைய நிற்கிற மாதிரி இருக்குது பார்க்க.
இப்போ நிறைய நிற்கிது தம்பி. இது ஒரு 1200 தர. அதில் நான் நினைக்கிறேன் எப்படியும் ஒரு 4000 5000 கண்டு மேலே நிற்கும்.
1200 என்ன நிற்குமே என்ன? இப்போ இது கத்திரி வந்து இப்போ என்ன எத்தனை மாதம் இது இப்போ கேட்க தொடங்கி?
இது இப்போ அவருக்கு இப்போ நல்ல நிறையா காய்ச்சி ஆஞ்சு போட்டார். இப்போ விட்டு திருப்பி தலைக்குது. நல்ல இவருக்கு இப்போ வந்து ஒரு 7-8 மாதம் இருக்கும்.
எத்தனை மாசத்துக்கு அது வந்து நின்று கேட்கும்னு சொல்றீங்க?
கத்தரி வந்து தம்பி அது பராமரிப்பு போடுது. அது கத்தரிக்கு வயசாக கணக்கு இருக்கிறார். 7 வயசுன்னு சொல்லி எங்கிற பழைய ஆக்கள் 7 வயசு இருக்கிற காய்க்குமா அதை வட்டி வட்டி பராமரிக்கணும்.
அப்படியா?
அந்த ஜீவனுக்கு நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இந்த ஜீவன் கொஞ்சம் வட்டி போட்டு போய் ஒன்று நடுறானே, அதால் நாங்கள் அதை பார்க்குறே இல்லை.
அதான் என்ன?
ஆனால் வயது போனாக்கள் சொல்லினா 7 வயது 7 வயது கத்தரிக்கணும்
ஆ
அவன் அனுபவத்தில் அவன் சொல்லின்னு நாங்களே இப்போ கொண்டு பிழைச்ச உடனே அதை பிடுங்கி வட்டி எறிஞ்சு ஓடு வேறு ஒன்று நடுறாரு.
இது என்ன நம்மள
இது ஊர் நம்ம ஊர் தான் தமிழில் கலப்பண்டு வந்தது. உரைப்பு மிளகாய், உரைப்பு மிளகாய் மற்ற
உரைப்பு மிளகா. இது வந்து இப்போ எத்தனை நாள் இது நட்டு?
இப்போ நட்டு ஒரு மாதம் பெரும் எங்களுக்கு.
ஒரு மாத்திரை கே வந்துடுது ஐயா?
ஓ ஓ ஓ
கே வருமா?
மற்றது விளக்கு தம்பி அது சூப்பர் அது பேக்கெட்டில் வாருது, பேக்கெட்டெல்லாம் இருக்குது.
சூப்பராண்டு வர்றது. ஆ
ஓ, அது வந்து நிராகங்களுக்கு மொழியை விலையை விற்று கொள்ளலாம். ஆனால் அங்கே தூளுக்கு கறி தேவைக்கு தூளுக்கு எடுக்கல, அது உரைப்பு இல்லை.
ஓ அந்த மிளகாயோ?
அது சும்மா அப்பளம் சாப்பிட மாதிரி சாப்பிடலாம்.
ஆ அப்போ அந்த மிளகா
ஆனால் அது காய்க்கு நிறவிழுக்கிற கூட கொட்டை கூட நிறைக்கு விற்கலாம்.
அப்போ நிறைக்கி விற்கலாம்.
ஆனால் அங்கே இந்த தூள் வரலங்கிற வீட்டு தேவைகளுக்கு எடுக்கல.
சமையல் தேவைக்கு இது இது இதுக்கு மிளகா.
சும்மா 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 பொரியலுக்கு தான் எடுக்கலாம் மொழிய இதுக்கு எடுக்கல.
அந்த மாதிரி விஷயம் இருக்கு.
அந்த மாதிரி விஷயம்.
ஆனா வந்து ஐயா இது என்ன சொன்னீங்க இது?
இது தமிழில் கலை கொண்டு வந்தது ஊர் நம்ம கரை.
ஓ ஆனா இப்ப எல்லா இடத்துலையும் கூடுதலா எந்த என்ன செய்யறது?
அது இப்போ இல்லாத சொன்னா, ஆனால் இது இப்போ தேவைக்காக வீடு தேவைக்காக கூடுதலாகிற இது.
ஆ
நாங்கள் இது செத்தனு வந்தால் தம்பி இதை நாங்கள் மலிஞ்சா செத்தலுக்கு விட்டு எடுக்கலாம் எங்களுக்கு பழத்துக்கு.
ஆ
ஆனால் மற்ற மிளகா அது வந்து பழத்துக்கு விட்டு எடுக்கல, மற்றது எடுக்க இயலாது.
அந்த மற்ற அந்த எடுக்கல அதை ஏன் என்னத்துக்கு அப்படி சொல்றீங்க?
அது பலனில் எடுத்து பலன் இல்லை. அதில் அது உழைப்பு இல்லையா, ஒரு இது இல்லை. அப்படியே காஞ்சி போனால் அப்பளம் மாதிரி வெள்ளி அடிச்சு போயிடும்.
அப்படியா?
அதுக்காக எடுக்கல அந்த மிளகாய்.
ஆனா இப்ப அதிகமா நிறைய இடங்கள்ல இந்த மிளகாய் தோட்டம் இருக்குதானே, எந்த இது மிளகாய் அதிகமா பயிர் செய்யணும் இப்ப?
சண்டை செய்யணும், விற்கிறதுக்காக செய்யணும், இதுவும் செய்யணும், அதுவும் செய்யணும்.
ரெண்டு செய்யணும்.
இப்போ நாங்கள் இது மலிஞ்சாங்கிற வீட்டு தேவைக்காக எடுப்போம்.
நான் வந்து இதுவரையும் நிறைய பேர் இப்போ நிறைய தோட்டத்தை பார்த்துருக்கிறேன் உங்களை போல. கூடுதலாக வந்து அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த ரயனி என்ற இனம் தான் மிளகா.
ரஜினி அது வந்து தம்பி அது ரஜினி வந்து எடுக்கலாம் கருத்தை வைக்கும்.
ஓ
மற்ற வங்காரம் ஒன்று ஒன்று இருக்குது, மற்ற வாட்டக்கேப்பன் ஒன்று இருக்குது.
ஓ ஆ
அது மூன்றும் வந்து ஊர் மிளகாய் போல உழைப்பு, சரியான உழைப்பு.
ஆ
ரஜினி, வங்காரம், அந்த வாட்டக்கேப் அது சரியான உழைப்பு.
அப்படி ஆ
ரஜினி வந்து கடைசி நேரத்திலே மிளகா ஒரு சுருக்கு விழாது, முழுவு மாதிரி தான் இருக்கும் ரஜினி.
பயணியோ. ஆ
மற்ற மிளகாய் எவ்வளோ சுருக்கு வந்தாலும் அது விழாது கடைசியில்.
அவ அத்தனையும் வந்து வெளியில பார்க்க
அது இந்த அளவில் காய்ச்சாலும் அது அவ்வளவும் இதாக தான் இருக்கும், சுருக்கு இல்லாமல் முழுவு மாதிரி தான் இருக்கும் அந்த மிளகாய் நிறைக்கு நிற்கும்.
என்ன நிறக்கி நிற்கும்.
ஆனால் அடுக்கலாம், அந்த அங்கே தேவைக்கு எடுக்கலாம் தூளுக்கு உழைப்பு தான் அந்த மிளகாய்.
ஆனால் எடுக்கலாம். அப்படியா? அப்படியா? மிளகாலே இவ்வளோ விஷயம் இருக்கு என்ன? இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ இறப்பு என்ன மாதிரி எத்தனை நாள் இறப்பீங்க?
நாங்கள் 5-6 நாள் வைப்போம்.
இறப்பீங்க.
இன்றைக்கு ராஜா வந்து ஒரு 4-5 நாள் இறக்கி கொண்டு வாரன் பாத்தி காட்டி காட்டி.
ஆ ஆ அப்படியா இறக்குறீங்களா? இது என்ன உரமாக போட்டுருக்கிறீங்க?
ஓ,
இது வந்து என்ன பேர், என்ன சொல்கிறது?
என்னது உரத்துக்கோ இது சில்லி மீட்டர்னு சொல்கிறோம்.
ஓ
எல்லாம் கலந்து கலந்தான் போடுறோம் பசலை உரம்.
ஓ கலந்து போடுறோமா? இப்போ நீங்கள் எத்தனை நாள் ஒருக்கா போடுவீங்க?
இது நாங்கள் இப்போ போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்துட்டு 7-8 நாள் அடுத்த ஒரு 2-3 தாண்டி இறக்கி போடுவோம் திருப்பி.
போடுறோம் நீங்கள்.
ஓ,
இப்போ இது வந்து காய்ச்சி கொண்டு வந்தேன்னு சொன்னால் வந்து நீங்கள் பறிக்கக்கூடிய காலம் போல காலமாகும். இப்போ நீங்கள் இனி இது மிளகாய் 1000ன்னு சொன்னால்
என்னமோ நாங்கள் வழியாக பராமரிக்க மாட்டோம். ஒரு மாதம் தேவையில்லை எங்களுக்கு, தேவையில்லை.
ஒரு மாதம் தேவையில்லை. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இப்போ உரம் போடுறோன்னு சொன்னால் எத்தனை நேரம் போட வேண்டி வரும்?
வழியா ஒரு மாதத்துக்குள்ள நாங்கள் 2-3 இடத்துக்குலாம் போடுவோம். சும்மா யூரியா மேலே போடுவோம்.
போட்டால் சரி என்ன? அப்படியா?
இப்போ வயலில் வந்து ஆட்டு செய்கிறோம்.
ஓ நோயல்னு சொல்லி வந்து என்ன என்ன விரும்புதுக்கு
ஆனால் நாங்கள் அதிகமாக இந்த முன்னாண்டுக்கு மருந்து அடிக்கிறோம் இல்லையா நம்பி?
அடிக்கிற இல்லையா?
இல்லை, முன்னாண்டு மருந்து அடித்தா ஆக முருவோம் முன்னாண்டு, அதுக்காக அடிக்கிறே இல்லை. சரி,
இப்போ சின்ன நோய் வர குறைவா இருக்கும் என்ன?
சின்ன பாரம் குறைவாக இருக்கு.
அப்புறம் வளர்ந்தா அப்புறம் என்ன என்ன மாதிரி சும்மா நோய் இருக்கு? இதுக்கு இதுக்கு வர மாட்டீங்களா?
சும்மா இந்த இதுவால் கண்டுவால் முருகி, இது முருகி தான் இருந்தது இந்த கண்டு முன்னாண்டு.
ஓ அப்படியா?
வந்து நாங்கள் கையால் ஊற்றி தான் தண்ணி வளர்த்து நாங்கள் பேருந்து போய் நினச்சி நாங்கள் தர திருப்பி
ஆ ஆ கத்தரியை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியா கத்திரி போகுது இப்போ?
கத்திரிக்கோ
கத்தரி என்ன மாதிரி இப்போ?
கத்திரின்ற காயோட நிற்கிது. இப்போ கொஞ்சம் சந்தைப்படுத்தி கொள்ள அது
என்ன காரணம்?
கத்திரிக்காய் கூட அதோட விலைவாசி இல்லை.
எவ்வளோ போகுது இப்போ?
இப்போ 150 200க்குள்ளாம் போய் கொண்டிருக்கு.
120 என்ன? நாளுக்கு நாள் கூடி குறையும் என்ன விலையில என்ன?
கூடி குறையும். இப்போ
அது நாங்கள் குறை சொல்லல என்ன, அது வந்து பொதுவாக அப்படித்தான் என்ன?
இதில் குறைச்சி இல்லை இல்லை, அது
இப்போ இந்த தோட்டம் அந்த தோட்டத்தில் நிற்கிற கத்திரி எல்லா இனமும் ஒன்று ஆனோம்.
ஒரே இனம் தான்.
ஆனால் வந்து இப்போ ஆயா கூடிய வராம இருந்தும் அந்த ஆயா நிறைய கேள் இருக்கு என்ன?
காய ரெண்டா சந்தைப்படுத்தி கொள்ளல கொண்டு வாங்க சந்தைக்கு எடுக்கிறாங்க. ரெண்டா காய் அவ்வளோ கூட.
ஆ
ஆன முறையில இப்போ கொழும்புக்கு போகிறது தான் போய் வச்சது. நான் ஆண்டே கொழும்பு காஞ்சி போட போகுது, ஏற்ற போகுது.
அப்படியா?
இப்போ கொழும்புக்கு தான் போடுங்க கூடுதலாக, இங்கே சந்தைப்படுத்தி கொள்ளலான்
அதிகமாக வந்து நாங்கள் கூட நிறைய இடத்துல பார்க்க இந்த மாதிரி இந்த இன கத்திரிக்காய் தான் கூட பார்க்குறோம் நாங்கள். இந்த வெள்ளை இன கத்திரிக்காய்ன்னு சொல்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
குறைவு குறைவு. ஆனால் அன்றைக்கு தம்பி இந்த கத்திரிக்காய் வாங்கி சந்தைப்படுத்தி கொள்ள 2 மூட்டை கத்திரிக்காய் அவங்க பால் மாட்டுக்கு தான் கொண்டு போகணும். தான் மாசி வேண்டுறதும் சரி, கத்திரிக்காய் கொடுக்குறதும் சரி. மாட்டுக்கு
அந்த அளவு இதாக பொறுத்த என்ன காரணம் விலை விழுந்ததுக்கு?
கத்தரி கூட மிரக்கறி எல்லாம் குறைவுங்க. பைத்தங்காய் கத்திரிக்காய் எல்லாம் விலை குறைவு.
குறைவு.
அதிகமாக இந்த சீசன் எங்களுக்கு சன்னதி கோவில் கொடியேறுனா மரக்கறி குறையிற குறைவு இல்லை
விலை விஷயங்கள் வந்து நீங்கள் குறிப்பிட்டு சொல்லல என்ன?
சொல்ல இல்லாது.
அது இப்படியே நாங்கள் வந்தோம்னு சொன்னால் தோட்டத்தின் நடுப்பகுதியில் நிற்கிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் இங்கால பார்த்த முதல் பார்த்த அந்த கத்திரி தோட்டம் இதுதான். அப்படி இங்கால பார்த்தோம்னு சொன்னால் பாருங்கோ, அந்த அம்மா இருக்கிறா. அம்மா இருக்கிற தோட்டத்தை பார்த்தால் கத்திரி தோட்டம் தான். இங்கால மிளகாய் தோட்டம் இருக்குது. இதில் நாங்கள் நேராக போகிற இந்த பகுதியை பார்ப்போம். இந்த பகுதியை பாருங்க, இந்த இடத்துல வாழை மரங்கள் தென்னை மரங்கள் இருக்குது. பார்க்க நல்ல செழிப்பு அழகாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு பப்பாசி மரம் நிற்குது, சின்ன மரமாக இருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து போகிறோம். தொடர்ந்து போகிறோம்னு சொன்னால் இந்த பகுதியில் பாருங்க கிணறு ஒன்று இருக்குது. பாருங்கோ தோட்ட கிணறு இருக்குது.
அங்கால பார்த்தோம்னு சொன்னால் இறைக்கிற மிஷின் பூட்டி இருக்குது. அப்படி இங்கே பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, நான் சொன்ன மாதிரி இது வந்து நான் நினைக்கிறேன் புடலங்காய். பாருங்க, மிகப்பெரிய ஒரு புடலங்காய் தோட்டம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 400-500க்கும் மேற்பட்ட நிலையங்கள் இருக்குண்டு புடலங்காய் தோட்டம். ஆனால் இந்த புடலங்காய் தோட்டம் வந்து இப்போ தான் வச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கிட்ட வரும் பாருங்க. இந்த பகுதியில் பாருங்க, நாங்கள் வெளியாக நின்று பார்க்கும் பொழுது இந்த புடலங்காய் தோட்டத்துக்குள்ளே எந்த ஒரு புடலங்காயும் இல்லைன்னு தான் நான் நினச்சேன். நான் பாருங்க, உள்ளுக்கு வந்து பார்க்கும்போது தெரியுது பாருங்க. இப்போ சின்ன சின்ன காயெல்லாம் காய்ச்சிருக்குது பாருங்க. புடலங்காய் காயல் நிறைய காய்ச்சிருக்கு, சின்ன சின்ன காய் காய்ச்சிருக்குது. அப்படி இங்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய காயல் இருக்குது, சின்ன சின்ன இருக்குது. இப்போ பார்க்க போனால் இந்த தோட்ட வழிக்குள்ள அதிகமாக இருக்கிறது கத்தரி பயிர், அதான் அதிகமாக இருக்குது. இப்போ நான் நிற்கிறத விட ஒரு பெரிய கத்திரி தோட்டம் தான். அங்காலயம் வந்து 2 கத்திரி தோட்டம் இருக்குது. இந்த பகுதியில் நாங்கள் இந்த கத்திரி தோட்டத்துக்குள்ளே இப்போ உள்ளிட்டு பார்ப்போம். பாருங்க, நிறைய இந்த தோட்டத்துக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தோம்னு சொன்னால் கத்திரிக்காயெல்லாம் காய்ச்சி இருக்குது பாருங்க. எல்லா மரங்கள்லையுமே கத்திரிக்காய் காய்ச்சி முத்தி இருக்குது. பாருங்க, முத்தி இருக்குது. பெரிய பெரிய காயெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நிறைய காயல் அப்படியே முத்தியும் இந்த தோட்டம் மட்டும் இல்லை, அங்காலயம் பார்க்க போனால் கத்திரியெல்லாம் முத்தி இருக்குது. ஆனாலும் இதெல்லாம் ஆஞ்சு கொண்டு போய் சந்தைக்கு இன்னும் கொடுக்கல. முத்தின கத்திரிக்காய் அப்படியே இருந்திருந்து அப்படியே அழியெல்லாம் விழுகுங்கிற கத்திரிக்காய். இதுக்குரிய காரணம் என்னென்னு பார்க்க போனால் விலை பிரச்சனை. விலை வந்து நேரத்துக்கு நேரம் கூடி குறையுது. அதால் பார்க்க போனால் இப்போ வந்து கத்திரிக்காய் விலை எல்லாம் குறைஞ்சிருக்கான். அதால் இந்த கத்திரிக்காயில வந்து ஆஞ்சு கொண்டு போய் சந்தையில் கொடுக்கும் பொழுது அது பிரயோசனம் இல்லாமல் இருக்குது. அதால் வந்து இந்த தோட்டக்கார ஐயா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கத்திரிக்காயில அப்படியே விட்டுருக்கிறார். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, நிறைய கத்திரிக்காய் அப்படியெல்லாம் அழுகி கொண்டு போகுது. தூரத்தில் பாருங்கோ, நிறைய நிறைய கத்திரிக்காய் எல்லாம் பெரிய பெரிய கத்திரிக்காய்லாம் அழுகி கொண்டு போகுது. அப்படியே பரவலாக பார்த்தால் எல்லாம் பாருங்க, நிறைய கத்திரிக்காய் முத்தி இருக்குது. இதெல்லாம் வந்து சந்தைக்கு போகக்கூடிய முத்தின பெறாமுடைய கத்திரிக்காய் தான். ஆனால் எதுவுமே ஆயாமல் அப்படி இருக்குது. எல்லாம் அப்படியே அழுகி அழுகி விழுகிற கட்டம் வந்து அப்படி இருக்குது. அப்படியே இந்த பகுதியில் பாருங்கோ, புடலங்காய் தோட்டம் இருக்குது. இது வந்து கட்டை இன புடலங்காய் பாருங்கோ, நிறைய காய்ச்சி தொங்குது. அப்படியே பாருங்க, புடலங்காய் காய்ச்சி தொங்குது. நாங்கள் இதுக்கு முதல்ல இடத்துல பார்த்துருப்போம், அதை விட இன்னும் இன்னும் கட்டையாக இருக்குது.
கட்டையான புடலங்காய் தான். தோட்டத்துக்கு தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொன்னால் புடலங்காய் இப்போ காய்ச்சிருக்குது. அதை விட புடலங்காய் எல்லாம் வந்து பாருங்க ஆயாமல் அப்படி இருந்திருந்தெல்லாம் அழுகி கொண்டு போகுது. என்ன காரணம் வந்து தெரியலை. இந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்தால் புடலங்காய் எல்லாம் வந்து கீழே விழுந்து எல்லாம் அழுகி கொண்டு போகுது. அதை விட நிறைய புடலங்காய் அப்படியே மேலே இருந்து அப்படியே அழுகுது. இது தக்காளியோ?
தக்காளி தான் இது அழிவு தான் தக்காளி. பாருங்க, முடிச்சு பார்த்து.
இது அழிவோ?
ஓ, முடிச்சு பார்த்து நிற்குது.
இது என்ன சின்னனா இருக்கு?
ஓ, இது அதான் இந்த வெக்க கூடினால
ஓ, எந்த நோய் வந்தது?
இது இந்த வெக்கையில் முருகி எல்லாம்
அப்படி முருகிருதா? தக்காளி கொஞ்சம் தான் நிற்கிது என்ன?
கொஞ்சம் கொஞ்சம் நாற்று போட்டு கணக்கு அது விரையல் எங்களுக்கு.
ஓ
அதில் அந்த அங்கே அந்த அதெல்லாம் தக்காளி விட்டுட்டாங்க பொடிகள்.
ஆ
மற்றவங்க இந்த பொடிகள் நட்டு அவனுக்கும் அவ்வளோ சேட்டம் இல்லை, ரைக்கிறான் அந்த மாதிரி.
ஆ வெக்க கூட தக்காளி பிரச்சனை என்ன?
நல்லா வெக்க கூடி போச்சு பிரச்சனையும்.
அப்படியா? இப்போ இதுக்குள்ளே வச்ச எல்லாருக்கும் அப்படிதான் பிரச்சனை
அப்படி தக்காளி இப்போ பொதுவாக இங்கே இல்லை, எங்கேயும் அப்படித்தான் வெக்க வெக்க கூடி.
என்ன? வெக்க கூடனா பிரச்சனை என்ன?
அதில் ஒரு கட்டுறதுக்கு உள்ள வச்சவன் அவனுக்கும் கணக்க சேதம் தான். அது ஒன்றும் மறுக்கல, அப்படியே விட்டுட்டான் தக்காளி.
ஆ ஆ
இப்போ இதுக்கு நாங்கள் வேறு பயிர் நடக்குதான் இந்த புல்லு செடி கிடக்கு.
ஆ ஐயா, இப்போ பார்க்க போனால் இந்த அந்த தோட்டம் இந்த தோட்டம்லாம் சேர்த்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே செடி நிற்கிது கத்திரிக்காய்.
செடி செடி நிற்குதோ
ஆனால் என்னத்துக்கா கத்திரிக்காய் வந்து ஆயாமல் எப்படி எல்லாம் அழிய போயிருக்குது?
அது எல்லாமே இப்போ அழுகின ஆண்டு எல்லாமே இந்த விலை பிரச்சனையாக இருக்கல்லோ.
ஓ
அவை ஆஞ்சி கொண்டு போகிற சந்தைப்படுத்துறதுக்கு அவை இந்த கூலிக்கு கட்டாது.
ஓ
இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு நோயா? நீங்கள் குருவி செடி பார்த்தீங்க, இதெல்லாம் ஒரு குருவி பார்த்தீங்க.
ஆ குறி வச்சேன்ற என்ன?
இதெல்லாம் நீ வட்டி வடியில் வீச வேண்டியா
ஓ ஓ ஆனால் வந்து இப்போ காய்ச்சிருக்கிற அந்த பருவம், அந்த ஆயக்கூடிய பருவம் கூட ஆயாமல் அப்படி இருக்கு என்ன?
அப்படியே இருக்கு. நான் சந்தைப்படுத்தி கொள்ளலாது, சந்தைப்படுத்தி கொள்ளல.
ஆ
அதுக்கு கணக்கை கொண்டு போனாலும் அங்கே எடுக்காங்க.
ஆ எடுக்காங்களே, என்ன காரணம் தான் ஐயா அப்படி வந்து?
சந்தைக்கு மலிவு காய் எல்லாம் மலிவாலே எடுக்கிறீங்களா?
ஆ ஆ உற்பத்தி கூடி மலிவு எப்படியோ?
காய்ஞ்செல்லாம் மலிவு மலிவு உற்பத்தி கூடி மலிவோ
ஆ இல்லை எப்படி போனால் என்ன மாதிரி சமாளிக்கிறேன்? ஏன்னா இப்போ பாருங்க, இந்த இந்த எல்லா செடியும் காய்ச்சிருக்கு, நிறைய காய்ச்சிருக்குது.
காய்ச்சிருக்கு, காய்ச்சி நிறையா காய்ச்சிருக்கு.
ஆனால் வந்து என்ன
இப்போ நீங்கள் கீழே இருந்து பார்த்தா தான் தெரியும் காயில பற்றி. இந்த பாருங்க, கீழே இருந்து பார்த்தா தான் தெரியும் காயில உள்ள கிடக்குன்னு.
நிறைய காய் இருக்கு என்ன?
நிறையா காய் இருக்கு, ஆயக்கூடிய காய் இருக்கு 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 இருக்கு.
ஆயக்கூடிய பருவத்தில் நிறைய காய் இருக்குது. ஓ ஆனால் என்ன அப்படியே அழிஞ்சு போகுது என்ன?
ஆஞ்சு
வேற அங்கால இருக்க அந்த புடலங்க
அது இப்படிதான் வந்து அவருக்கு வயது வந்துடுது. நீ அவருக்கு நாள் வந்துடுது, அவருக்கு நீ விடுற நாள் வந்துடுது.
என்ன
அதுதான் அந்த பழுக்குது.
என்ன சொல்றீங்க?
இப்படில வாங்க, நீ அவர் காய்ச்சி ஓஞ்சிட்டார், காய்ச்சி ஓஞ்சிட்டுது.
ஓ புடலங்க பழக்குது. ஆ அப்படி சொல்றீங்களா? ஆ நிறைய காயில பார்த்தேன் இருக்குது இருக்கு என்ன?
காய் இருக்கும்
அப்போ என்ன முதல்ல ஆஞ்சு கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சா?
ஆஞ்சி கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்க.
அப்படியா?
இப்போ இது புது புடலை, இப்போ புதுசாக போட்டுட்டு இருக்கு இந்த புடலை.
ஆ புதுசாக போட்டிருக்கோம். இது வந்து இப்போ எத்தனை மாதம் வச்சு?
அதுவும் இப்போ வந்து வச்சு நான் நினைக்கிறேன் ஒரு 1.5 மாதம் வரும்.
1.5 மாதம். ஆனால் புடலங்கான்னு சொல்ல கொஞ்சம் மினக்கட்டவே இல்லையா? தனியாக நட்டு பந்த மாதிரிலாம் போட்டு.
இப்போ நாங்கள் இது பந்தலில் ஒரு கொஞ்சம் நாங்கள் வேலி மாதிரி போட்டு படுறதும் விடலாம். வேலி மாதிரி போட்டு அதில் வேலியிலேயே விடலாம்.
ஆ அப்படியா? ஆ
இது பந்தல் உரசுவோம் கீழே இருந்தா. ஆனால் இதுவும் குழவி விடுவதில்லை. குழவி வந்து குத்துனா அந்த காய் அவ்வளோ அவ்வளோ இல்லை. சரி, குழவி வந்து குத்திச்சுன்னா அது ஒரு சின்ன ஓட்டை வைக்கும்.
அப்படின்னு பிரச்சனையா? ஓ
அதால் பிசின் மாதிரி ஊற்றணும்.
ஆ
அதை அப்படியே அழுகி புழு பிடிச்சிக்கும்.
ஆ ஆனால் வந்து இப்போ இது வந்து என்ன நீட்டு புடலங்காங்க கட்டையோ?
இல்லை இல்லை, இது கட்டை கட்டை
கட்டு. ஆ இதுக்கெல்லாம் அந்த கல் கட்டுற பிரச்சனை இல்லை என்ன?
கல் கட்டுற பிரச்சனை இல்லையா.
அது வந்து
அது ஒரு வாரத்தில் கல் கட்டினாங்க.
ஆ
சேர்ந்த ஒரு வாரத்தில் கண்டுபிடிச்சவங்க அந்த தலப்பு சாலியாக நுனி இருக்கல்ல, அதை முறிஞ்சு போட்டு அப்படியே ஒட்டி விட அந்த பிசினோட காய் நீண்டு கொண்டு வரும்.
ஆ ஆ அப்படி வருங்க.
அப்படியும் ஒரு ரீதி இருந்தது. அதை முந்தி நாங்கள் தென்னோலேக்க கட்டி தான் கொண்டு போகிறோம்.
ஆ ஓ
தென்னோலேக்க சுற்றி கட்டி புடலங்காயை வச்சு.
ஓ
இது இப்போ பேக்குக்கு எடுக்கக்கூடிய அளவில் எங்களுக்கு எல்லாம் வந்துடுது சாமான் சின்ன சின்ன. இப்போ அது கணக்க சொல்லலாம். இப்போ வாரில் வந்த மாதிரி இதுவும் வந்துடுது.
ஆ ஆ
அப்படி சின்ன சின்ன சாமான் வந்துடுது.
ஆ
ரெண்டாண்டா காக்கிற அரைக்கிற கேட்கிறவ ஒரு அளவான காயை தூக்கி கொண்டு போவீங்க. ஆனால் நாங்கள் முந்தி செய்த புடலங்காயை தூக்குறோம்டா வட்டி தான் கொடுப்போம்.
அப்படியா? ஆனால் வந்து உண்மையாக கவலையாக இருக்கு பார்க்க. என்ன சொன்னாலும் இப்போ அந்த நாங்கள் அங்கே நின்று பார்க்க பெரிய தோட்டமாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தா நிறைய கேர் காய்ச்சிருக்குது. ஆனால் அத்தனை நீங்கள் சொன்ன மாதிரி அறுவடை செஞ்சு இப்போ நீங்கள் சந்தைப்படுத்த முடியாமல் இருக்க பயங்கர கஷ்டம்.
சந்தைப்படுத்தி கொள்ளுவார்.
என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு செலவழிச்சு செய்கிறதுக்கும் பிரியோசனம் இல்லை என்ன?
முந்தைய நாங்கள் வெறும் பூசணி அதை விரும்பி சாப்பிடுவோம், சக்கரை பூசணின்னு சொல்கிறோம்.
ஓ ஆ
இப்போ தம்புள்ள பூசணின்னு சின்ன இனம் வந்துடுது.
ஓ
அப்போ பெரும் பூசணின்னா வட்டி அவன் வச்சு நான் எத்தனை நாள் கொடுக்கணும் மக்களுக்கு பங்கு போட்டு.
ஓ
இப்போ வேண்டா கணக்கான பூசணிக்காக தூக்கி கொண்டு போகுது. ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற இது இன்றைக்கு காணும் நாளைய காணும்.
ஆ அப்படியா?
அதே மாதிரி இனங்கள் வந்துட்டுது இங்கே கணக்கானது.
ஆ அப்போ அந்த பூசணியை இங்கே உற்பத்தி செய்யலாது.
பெரும் பூசணி செய்யலாம் இங்கே. இப்போ அது நாங்கள் முந்தைய அதான் வைக்கிறது.
ஓ மாதிரி. ஓ
இப்போ அது அழிஞ்சு போச்சு. இப்போ சின்ன பூசணியாக தான் வைக்கணும். தம்புள்ள பூசணி கைவிட்டோ எல்லாம் அழிஞ்சு போச்சு.
எல்லாம் கைவிட்டு கைவிட்டு அழிஞ்சு தனியா. ஆ
அழிஞ்சு போச்சு, எங்கள் இனம் அழிஞ்சு போச்சு.
சரி அம்மா, நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிறீங்க.
சரி, ஆ
நீங்கள் வந்து வந்து உங்களை வேலை நேரத்தை நாங்கள் மினக்கிறது நீங்கள் இறைக்கணும் என்ன?
இறக்கணும் ரொம்ப சரி
நிறைய வேலை இருக்குது, மழையும் பெறப்போகுது. நிறைய விஷயம் சொன்னீங்கள். நன்றி ஐயா, திரும்ப சந்திப்பவன்.
சரி சரி சரி, ஓம் ஓம்.
நன்றி ஐயா. பார்த்துருப்பீங்கள், வழக்கம் போல தான் எல்லா தோட்டங்கள்லையும் இருக்கிற பிரச்சனை இங்கேயும் இருக்குது. அழிவுன்னு சொல்றது கூட இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் அழிவு எப்படின்னு சொன்னால் சந்தைப்படுத்த முடியாத காரணம், விலைவாசி பிரச்சனையால். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் கத்தரிக்காய், அதை விட புடலங்காய், இந்த இரண்டு பயிர்களையும் பார்த்துருப்பீங்கள். நிறைய காய்ச்சிருக்குது. நிறைய காய்ச்சிருந்தும் சந்தைப்படுத்த முடியலை. ஏன்னு சொன்னால் வந்து சந்தையில் விலையில் குறைவாக இருக்குது. அதால் வந்து நட்டத்தால் சந்தைப்படுத்த முடியாமல் அப்படியே இந்த மரத்தோட இந்த செடியோட அப்படியே விட்டுருக்கணும். நல்லா விளைச்சல தார பயிர்கள் கூட அந்த மரக்கறிகளை கூட சந்தைப்படுத்த முடியலை. அது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. சரி உறவுகளே, இந்த வீடியோவை பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் SP Seelan. நன்றி, வணக்கம் உறவுகளே.